அரேபிய தேசத்துல ஒரு சின்ன கிராமம் இருந்துச்சு. அங்க அலாவுதீன் ஒரு சின்ன பையன் தன்னோட அம்மாவோட வாழ்ந்துகிட்டு வந்தான். அவனும் அவங்க அம்மாவும் ஏழ்மையால ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. தங்களோட வீட்டு தோட்டத்துல விளையிற பொருட்களை வித்து வாழ்ந்து வந்தாங்க. அவங்க ஒரு நாள் தொலைதூரத்துல இருந்து அலாவுதீனோட மாமா அவங்கள தேடிக்கிட்டு வந்தாரு. எனக்கு உதவியா அலாவுதீன் அனுப்ப சொல்லி கேட்டாரு. அதுக்கு அவங்க அம்மாவும் ஒத்துக்கிட்டாங்க. அலாவுதீனை கூட்டிக்கிட்டு அவங்க மாமா காடு மலைன்னு நடந்து போய்கிட்டே இருந்தாரு. ஒரு குகைக்கு பக்கத்துல போய் நின்னாரு அவரு. அலாவுதீன், இந்த குகைக்குள்ளேயே நிறைய புதையல் இருக்கு, என்னால இதுக்குள்ள போக முடியல, அதனால நீ போய் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வான்னு சொன்னாரு. இதை கேட்ட அலாவுதீனுக்கு ரொம்ப பயமா போச்சு. உடனே அந்த மாமா சொன்னாரு, பயப்படாத, என்கிட்ட மந்திர மோதிரம் இருக்கு, அதை உனக்கு தாரேன், ஏதாவது ஆபத்துனா அது உனக்கு உதவும்னு சொன்னாரு. உடனே அலாவுதீனும் அந்த மோதிரத்தை போட்டுக்கிட்டு அந்த குகைக்குள்ள போனான். அங்க நிறைய புதையல் இருந்துச்சு. அந்த புதையல் எடுத்து அவங்க மாமா கிட்ட கொடுத்தான் அலாவுதீன். கடைசியா தன்னை வெளியில தூக்க சொன்னான் அலாவுதீன். ஆனா அந்த மாமா சொன்னாரு, இது மிக பெரிய புதையல், உன்னை வெளியே விட்டா நீ எல்லாருக்கிட்டையும் சொல்லுவ, இது அரசர் காதுக்கு போச்சுன்னா எல்லா புதையலையும் அவரு அரசாங்க கஜானாவுல சேர்த்துடுவாரு, அதனால நீ உள்ளேயே கிடன்னு சொல்லிட்டு அந்த குகையை மூடிட்டாரு. உடனே அலாவுதீன் ரொம்ப பயந்து போனான். மெதுவா கீழே வந்து பார்த்தான். அங்க ஒரு அழகான விளக்கு ஒண்ணு இருந்துச்சு. நண்பரே, நான் உங்களை அடிமை, உங்களுக்கு நான் என்ன செய்யணும்னு கேட்டுச்சு. உடனே அலாவுதீன் தன்னோட வீட்டுக்கு போகணும்னு சொன்னான். உடனே அந்த பூதம் ஒரு மந்திரத்தை சொல்லுச்சு. அடுத்த நிமிஷம் அவன் தன்னோட வீட்டுல இருந்தான். இதை பார்த்த அவங்க அம்மா என்ன ஆச்சுன்னு கேட்டாங்க. அதுக்கு நடந்த எல்லாத்தையும் சொன்னான் அலாவுதீன். அவங்க அம்மா ஆச்சரியப்பட்டாங்க. இருந்தாலும் அதை நம்ப மறுத்தாங்க. உடனே அலாவுதீன் அந்த மந்திர விளக்க தேய்ச்சி பூதத்தை வெளியில கொண்டு வந்தான். இதை பார்த்து அவங்க அம்மா ரொம்ப பயந்து போனாங்க. உடனே அந்த பூதம் சொல்லுச்சு, பயப்பட வேண்டாம், நான் ரொம்ப நல்ல பூதம், உங்களுக்கு என்ன வேணும்னாலும் கேளுங்க, நான் கொண்டு வந்து தரேன்னு சொல்லுச்சு. உடனே அவங்க அம்மா எனக்கு நிறைய சாப்பாடு வேணும்னு சொன்னாங்க. உடனே அந்த பூதம் வந்து ஒரு மந்திரத்தை சொல்லுச்சு. உடனே 3 வெள்ளித்தட்டுல நிறைய சாப்பாடு வந்துச்சு. அலாவுதீனும் அவங்க அம்மாவும் அந்த சாப்பாட்டை சாப்பிட்டாங்க. உடனே அலாவுதீனுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அந்த வெள்ளித்தட்டு மூணையும் சந்தையில கொண்டு போய் வித்து தங்களோட வறுமையை போக்கிக்கிட்டான். ஒரு நாள் அரசரை பார்க்க போன அலாவுதீன் தன்னோட மாமா காமிச்ச புதையல் இருக்கிற இடத்த அரசருக்கு சொன்னான்.
உடனே அரசர் அந்த புதையலை கண்டுபிடிச்சு அரசு கஜானாவுல சேர்த்துட்டாரு. அதுக்கு உதவின அலாவுதீனுக்கு தன்னோட மகளையும் கல்யாணம் பண்ணி வச்சாரு அரசர். அதுக்கு அப்புறமா ஒரு தனி அரண்மனையில அலாவுதீனும் இளவரசியும் நிம்மதியான வாழ ஆரம்பிச்சாங்க. ஆனா புதையல் அரசருக்கு போயிடுச்சுன்னு தெரிஞ்ச அந்த மாமா அலாவுதீன் இல்லாத நேரமா பார்த்து வீட்டுக்கு வந்து இளவரசியை கடத்திட்டு போயிட்டாரு. அப்படி போகும்போது அங்கிருந்த விளக்க பார்த்தாரு. அது ஏதோ அரிய பொருளை இருக்கும்னு அதையும் எடுத்துட்டு போயிட்டாரு. அவரு வீட்டுக்கு வந்து பார்த்த அலாவுதீன் ரொம்ப வருத்தப்பட்டான். ஆனா பூதத்தோட ரகசியத்தை ஏற்கனவே இளவரசிக்கு சொல்லியிருந்தான் அலாவுதீன். அதனால அந்த பொல்லாத மாமா இல்லாத நேரம் அந்த மந்திர விளக்கத்தை செங்க இளவரசி உடனே அங்க வந்துச்சு பூதம். இளவரசி சொன்னாங்க, நான் உடனே அலாவுதீன் கிட்ட போகணும், அதே நேரத்துல இந்த நயவஞ்சக மாமா பாதாள சிறைக்கும் போகணும்னு சொன்னாங்க. பூதமும் அதே மாதிரி செஞ்சது. அதுக்கு அப்புறமா அலாவுதீன் நல்லபடியா நேர்மையா வாழ்ந்து ஊர் மக்களுக்கு நல்லது செஞ்சான்.
இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, நம்ம PewZura TVக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.